This video sponsored by BuyMote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விருப்பம் உள்ளவங்க பைமோட்டை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணலாம். பொருள்கள் தரமாக கிடைக்கி, நல்ல விலை குறைவாகவும் இருக்குது. இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to VVM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கோவக்காயை நல்லா நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ செய்கிறதுக்கு நம்ம வெங்காயம் எடுத்துருக்கோம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவி எடுத்திருக்கேன் கொஞ்சமாக. இப்போ ஒரு கடாயில் சூடு பண்ணிக்கிடுவோம். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு செவந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை ஆட் பண்ணிக்கிடுவோம். கோவக்காய் வந்து நல்லா வதங்கணும். நம்ம எந்த சட்டி நமக்கு அடி பிடிக்காதுன்னு நினைக்கிங்களோ அந்த பாத்திரத்தில் பொரியல் பண்ண ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கோவக்காய் ஆட் பண்ணி நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி கோவக்காய் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. எடுத்து பார்ப்போம். ஓரளவு லைட்டாக வதங்கியிருக்கு. அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும், அப்படியே விட்டுறக்கூடாது. அப்புறம் அடியில் உள்ள பொருள்லாம் நம்மளுக்கு தீய ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிடுவோம். இப்போ ஓரளவு நல்லாவே வதங்கிருச்சு கோவக்காய். நான் எவ்வளோ போட்டிருந்தேன், இப்போ எவ்வளோ வத்திருக்குன்னு பாருங்கள். இது கூட மசாலா பொருள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு சிட்டிகை சீரகத்தூள் போட்டால் போதும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ கோவக்காய்க்கு தேவையான உப்பு அதுவும் ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கோவக்காய் உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். அப்படியே வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் வெந்துருச்சு. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. கோவக்காவும் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. கோவக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணிப்போம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது அந்த கோவக்காய் கொஞ்சம் கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். அதுக்காகத்தான் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ஃபைனலாக தேங்காய் போட்டுக்கலாம். துருவி வச்சுருந்த தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா VVM சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை